Sirukanur அருகே உள்ள சென்னை திருச்சி தேசிய நெடுஞ்சாலையில் பஞ்சராகி நின்ற லாரி மீது அரசு விரைவு பேருந்து மோதி விபத்துக்குள்ளானது. இதில் பேருந்து ஓட்டுநர் பரிதாபமாக உயிரிழந்தார். மேலும் ஐந்து பேர் மருத்துவமனையில் தீவிர சிகிச்சையில் அனுமதிக்கப்பட்டுள்ளனர். ஆந்திர மாநிலத்தில் இருந்து தஞ்சாவூர் நோக்கி நெல்மூட்டைகளை ஏற்றிக்கொண்டு லாரி வந்துள்ளது. இந்நிலையில் சிறுகனூர் பி கே அகரம் அருகே லாரி வந்தபோது லாரியின் டயர் பஞ்சராகி சாலையில் நின்றது. அதே நேரம் சென்னையில் இருந்து திருச்சி நோக்கி அரசு விரைவு பேருந்து வந்து கொண்டிருந்தது. பேருந்தை திருவள்ளூர் மாவட்டம் ஊத்துக்கோட்டை மேல சிற்றபாக்கம் பகுதியைச் சேர்ந்த பிரபாகரன் என்பவர் ஓட்டி வந்துள்ளார். மேலும் பேருந்து சிறுகனூர் நோக்கி வந்தபோது பி கே அக்ரம் பகுதியில் சாலையில் பஞ்சராகி நின்று கொண்டிருந்த லாரியின் பின்பக்கத்தில் மோதி பேருந்து விபத்துக்குள்ளானது. இதில் பேருந்து ஓட்டுநர் பிரபாகரன் உட்பட ஐந்து பயணிகள் காயமடைந்தனர். இதில் பிரபாகரன் இரத்த வெள்ளத்தில் கிடந்துள்ளார். மேலும் இச்சம்பவம் குறித்து தகவலறிந்த சிறுகனூர் போலீசார் சம்பவ இடத்திற்கு சென்று பேருந்து ஓட்டுநர் மற்றும் காயமடைந்த பயணிகளை மீட்டு இருங்களூர் கிராமத்தில் உள்ள தனியார் மருத்துவக் கல்லூரியில் அனுமதித்தனர். பின்னர் பேருந்து மற்றும் லாரியை அப்புறப்படுத்தி போக்குவரத்து நெரிசலை சீர்செய்தனர். இந்நிலையில் மருத்துவமனையில் சிகிச்சையிலிருந்த பேருந்து ஓட்டுநர் பிரபாகரன் சிகிச்சை பலனின்றி பரிதாபமாக உயிரிழந்தார். மேலும் சிறுகனூர் போலீசார் அவரது உடலை கைப்பற்றி ஸ்ரீரங்கம் அரசு மருத்துவமனைக்கு பிரேத பரிசோதனைக்கு அனுப்பி வைத்தனர். இச்சம்பவம் குறித்து சிறுகனூர் போலீசார் வழக்கு பதிவு செய்து விசாரணை நடத்தி வருகின்றனர்.